அனைவருக்கும் வணக்கம். எழுத்தறிவுநாதரை போற்றி, நான் வணங்கும் அண்ணாமலையாரை போற்றி. நம்ம இப்போ என்ன பார்க்க இருக்கிறோம்னா, ஜோதிடத்தில் சுகஸ்தானத்தை பற்றி, சுகஸ்தானம் நாலாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒரு மனிதனுக்கு நாலாம் இடம் வலுத்திருந்தால் சகல விஷயங்களும் கிடைக்கும். வீடு, மனை, வாகனம், யோகம், சுகஸ்தானம் அப்படின்றோம். நோயிலிருந்து விடுதலை, கடனிலிருந்து விடுதலை, மற்றபடி எளிதாக உறவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும் அது அமையுது. இந்த நாலாம் இடத்துல நீச்ச கிரகங்கள் இருந்தால் அதை பற்றின ஒரு பார்வை. ஏன்னா சுபகிரகங்களை பற்றி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கும், பரவப்பட்டிருக்கும். நீச்ச கிரகங்கள் நாலாம் இடத்தில் இருந்து, நாலாம் இடத்து அதிபதி நீச்சமாக இருந்து வேறு எங்கேயாவது இருந்தாலும் கூட அந்த நீச்ச பாவத்தை, அந்த நாலாம் பாவத்தை வலுப்பெற வைப்பதற்கு மிக முக்கியமான வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா மர வழிபாடு. இந்த மர வழிபாடு எடுக்கிறது மூலமாக நாலாம் இடத்தை வலுப்பெற வைக்க முடியும். ரெண்டாவதாக இருக்கிற விஷயம் என்னென்னா பொட்டி வழிபாடு. அந்த தேனி மாவட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா அம்மன் கரும்பு வச்சிருக்கக்கூடிய காமாட்சி அம்மன், அன்ன காமாட்சி அம்மன்னா பார்த்தீங்கன்னா பொட்டிலிருந்து சுமந்து வந்த தெய்வமாக தான் கருதப்படுது. ஸோ தேனி மாவட்டமே பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி சம்மந்தப்பட்ட சந்திரன் நீச்சமான மாவட்டத்தில் தான் நமக்கு அமையப்படுது. பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய மாவட்ட ரீதியாக கிரகங்களை நம்ம பிரிக்கும் பொழுது தேனி மாவட்டம் கூட விருச்சிக ராசி சம்மந்தப்பட்ட மாவட்டமாக வருது. அதிலேருந்தே ஒரு செய்தியை கிடைக்குது நமக்கு. என்ன கிடைக்குது? சந்திரன் நீச்சம் அப்படிங்கிறதான். ஸோ அந்த இடத்துல அதிகமாக ஆதிபத்தியமாக இருக்கக்கூடிய தெய்வம் என்ன? அன்னகாமாட்சி. அது பெட்டியில் சுமந்து வந்த தெய்வம். ஸோ நாலாம் இடம் வலுப்பெற நாம் பெட்டி சாமியை கும்பிட்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளியில் ஒரு பெட்டி வச்சு அந்த முன்னோர்கள் வழிபட்ட முறையை வழிபட்டு விருத்தி பண்ண நாலாம் இடம் மிகப்பெரிய லெவலில் வலுப்பெறும். அந்த நாலாம் இடம் வலுப்பெறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மிக முக்கியமாக நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி ஏகப்பட்ட செலவு வந்து நோய்க்காக படுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கடனிலிருந்து விடுதலை கிடைக்கும். எந்த ஒரு பாவத்திற்கும் நமக்கு பதினொன்றாம் பாவத்தை இயக்கும் பொழுது, பதினொன்றாம் பாவத்தை அழுத்தம் கொடுக்கும் பொழுது, பதினொன்றாம் பாவம் செயல்படும் பொழுது அந்த பாவத்தோடைய பலன், முழு பாவத்தோட பலன், லக்ன பலத்தோட பலன் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதனால தான் லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் மிகச் சிறப்பாக இயங்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அபரிவிதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியது பதினொன்றாம் இடம். ஸோ ஆறாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடமா இருக்கக்கூடிய நாலாம் இடம் வலுப்பெறணும். அந்த வலுப்பெற இடத்துல ஒரு சின்ன பாவ கிரகங்கள், நீச்ச கிரகங்கள் இருந்தால் மர வழிபாடு சிறப்பை தரும். ஒரு உதாரணமான ஜாதகத்தை நம்ம சிம்பிளாக பார்த்துக்கிட்டோம்னா, ஒரு மிதுன லக்ன ஜாதகத்தை நாலாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சமடைவார். அதோடன் கூட ஒரு ஏழாம் இடத்த அதிபதியோ இல்லை ஒரு பத்தாம் இடத்த அதிபதியோ இல்லை வேறு ஏதோ பாவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களும் கூட இருக்கதாக நம்ம உதாரணமாக எடுத்துக்கொண்டோம்னால், இந்த சுக்கிரனுக்குக்காக நம்ம வந்து மர வழிபாடு எடுத்துக்கொண்டோம் என்றோமானால் இந்த சுக்கிரன் நிவர்த்தி ஆகி ப்ளஸ் அந்த எந்த கிரகம் கூட இருந்து பாவ ரீதியாக தொடர்பு கொள்ளுதோ அந்த பாவமும் எளிதாக நமக்கு சுப பலனை தர இருக்குது. ஸோ மிதுன லக்னம் நாளில் சுக்கிரன் நீச்சம் குருவுடன் இருக்கும் காலகட்டத்தில் நம்ம வந்து மர வழிபாடு சிறப்பாக செய்யும் பொழுது அது கூடுதலான ஏழாம் இடத்துக்குரிய திருமணத்தைய தடையையும் நிவர்த்தி செய்து தருது அப்படிங்கிறத இங்கே முக்கியமான பதிவு. எனக்கெல்லாம் எனக்குடைய அனுபவ பாடம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அனுபவத்தில் ஒரு உதாரணத்தில் நாற்பது வருஷமாக திருமணமாகாதவரை வந்து நான் மர வழிபாடு எடுத்து அவருக்கு திருமணம் நடந்தது. இதான் கண் சாட்சியாக நடந்த விஷயம். இரண்டாவது வந்து இந்த இன்றைக்கு உலகத்தில் பாதகாதிபதி அஷ்டமாதிபதி திதிகள் நடந்து ரொம்ப கவலையிலையும் கடன்லையும் உச்சத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சொல்ல இருக்கக்கூடிய பதிவு என்னன்னு கேட்டால் மர வழிபாடு சிறப்பு. இரண்டாவதாக கால் பயணமாக நெடுந்தூரம் நடந்து செல்லக்கூடிய வழிபாடுகள் ரொம்ப சிறப்பை தரும். அதனால தான் ஐயப்பனுக்கு மாலை இட்டு போகிறது, மற்றபடி முருகனுக்கு மாலை இட்டு போகிறது, ஆதிபராசக்திக்கு மாலை இட்டு போகிறாங்க. ஸோ விரதம் இருந்து உடம்பை வருத்தி நடந்து செல்லு செல்வதன் மூலமாக, காணிக்கை செலுத்துவதன் மூலமாக அந்த காலத்தில் வந்து நமக்கு வந்து பாதகாதிபதி அட்டமாதிபதி நீச்ச கிரகங்களுடைய ஆளுமையை நம்ம குறைத்து கர்மாக்களை குறைத்து சுபபலன் பெற முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே அறியப்படக்கூடிய விஷயம். ஸோ இதில் நமக்கு நாலாம் இடம் வளப்படும் போது என்ன கிடைக்கும்? இன்றைக்கி உலகத்தில் கலியுகத்தில் குடும்பம்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு தீவுகளாக தான் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உள்பிரிவுமே தீவுகளாக தான் இருக்குது. ஒரே புள்ள ஒரே பொண்ணு இருக்கும், அவங்களுமே நாலு இடத்துல பிரிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி வீட்டுக்காரர் இருப்பார், பேச மாட்டார். ஸோ இந்த மாதிரி உறவு கெட்டு போயிருக்கிறதுக்கு, உறவுகள் செதஞ்சு போயிருக்கிறதுக்கு, பேச்சுவார்த்தை குறை குறைஞ்சிருப்பதற்கு காரணம் என்னென்னா நீச்ச கிரகங்களுடைய காரகத்தன்மை. அந்த நீச்ச கிரகம் நாளில் இருந்து உறவுகள் சேதப்படுமாயில் அதுக்கு மர வழிபாடு எடுத்துக்கொண்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும், உறவுகள் மேம்படும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ உறவுகள் மேம்படும் போது சு சுகஸ்தான விருத்தி ஆகும் போது மருந்து வேலை செய்யும். அதில் அந்த மருந்தை பற்றி பேசும்போது மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டால், ஒரு ஜாதகத்தில் புண்ணியத்தை விருத்தி பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதை காட்டிலும் உணவை விருத்தி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த உணவும் வந்து சிறப்பாக அமையும், நமக்கு கிடைக்கும். உணவு வந்து உணவு சக்திங்கிறது மிகப்பெரிய அற்பு அற்புதமான சக்தி. அதை தான் நம்ம வந்து எல்லாம் இந்த புரோட்டீன் நல்லா இம்ப்ரூவ் ஆகணும், ஹார்மோன் செக்ரிகேஷன் நல்லா இருக்கணும், இப்படியெல்லாம் நம்ம வெளிப்படுத்துகிறோம். ஸோ மர வழிபாடு ஸ்தல விருட்சம் தான் இருக்கக்கூடிய மரங்களை உன்னிப்பாக கவனிங்க. அந்த மர வழிபாடு சிறப்பை தரும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாலாம் இடத்துல சூரியன் நீச்சமாறாரு, கடக லக்கணமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல சுவாதி நட்சத்திரத்தில் இருக்க இருக்கிறார் அப்படின்னா பிள்ளையார்பட்டி, அது சுவாதி நட்சத்திரத்துடைய ஸ்தல விருட்சமாக அமையுது. ஸோ கடக லக்கணத்துக்கு நாலுக்குரிய கிரகம் கடகம், சிம்மம், கன்னி, துலாம், நாலாம் இடம். ஸோ கடக லக்கணமாக இருந்து நாலாம் இடத்தில் சூரியன் நீச்சமாக இருக்கும் சமயத்தில் இயற்கையாகவே பிள்ளையார்பட்டியை போய் வழிபடும் பொழுது, ஏன்னா சுவாதி நட்சத்திரத்தில் இருந்து அது வந்து நீச்சத்தன்மையை பெற்றிருக்கக்கூடிய காரகமாக இருந்தால், அந்த நீச்ச வீட்டில் இருக்கும் காரகமாக இருந்தால், ஆனால் மூணு டிகிரியில் தான் சூரியன் நீச்சம் அடைகிறாரு, இருந்தாலும் நீச்ச வீட்டில் இருக்கிறனால நீச்ச பலன் அப்படிங்கிறத பதிவுபடுத்தும். ஸோ இது காலச்சக்கரத்துக்கும் ஏழுக்குரியவராக இருந்து நீச்சம் அடைகிறதுனாலையும் திருமண தடையை ஏற்படுத்தும்.
நாலாம் இடத்துல இருந்து நீச்ச கிரகமாக இருப்பதனாலையும் சுகஸ்காடு சுகஸ்தானம் வந்து வீக்காக இருக்கும். கூடயே வந்து அதனுடைய ஏழுக்குரிய சனியும் கூட இருந்தார் பட்சத்தில் இந்த நீச்ச விஷயத்தை வெளிப்படுத்தும் போது, அதாவது நி நிவர்த்தி பண்ணும்போது நமக்கு எந்தெந்த பாவங்களாம் அந்த நாலாம் பாவத்தோட தொடர்பு கொண்டு இருக்கிறோ அத்தனை பாவமும் நமக்கு சுப பலனை தரும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு பதிவு. இதில் நான் வந்து எப்பயுமே லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்தை எப்பயுமே இயக்க கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டே இருப்பேன். எப்பயுமே நான் என்னுடைய யதார்த்தமான ஒரு பதிவு என்னென்னா, எனக்கு என்ன பாவத்துக்கு பதினொன்றாம் இடமா இருக்குதோ அந்த பதினொன்றாம் பாவத்தோட நடு நட்சத்திரத்தை ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகத்துடைய கிழமையில் அந்த கிரகத்துடைய தே தேவதைகளை வழிபடணும். ஒரு உதாரணத்துக்கு கடகத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு, ஒரு ஆயிலிய நட்சத்திரத்தில் இருக்காருன்னா சிறு திருச்சியிலே இருக்கக்கூடிய ரெங்கநாச்சியார் சேத்திரத்தை நம்ம வழிபட்டு வருவேன். நான் உள்ளே போய் ரெங்கனா கூட பார்த்துட்டு வர மாட்டேன், அதுக்காண்டி பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. அவர் ரொம்ப பிஸியாக இருப்பார். நம்மளுடைய குறுகிய நேரத்தில் ரெங்கநாச்சியாரை மட்டுமாவது தரிசனம் பண்ணிவிட்டு வருவது தொடர்ந்து வீக்லி, அதாவது மண்டே மண்டே அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா கடகம் பதினொன்றாம் இடமாக வரும் பொழுது, கன்னியா லக்னத்துக்கு தான் அது வரும். கடகம் பதினொன்றாம் இடமாக வரும் பொழுது கடகத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகத்துடைய அதிதேவதைகளை, எனக்கு சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரண ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்தாருன்னா அந்த சுக்கிரன் ஆயிலியத்திலேயோ பூசத்திலேயோ இருந்தால், ஆயிலியத்தில் இருக்காருன்னே உதா உதாரணத்துக்கு வச்சுக்கிட்டாலே வாரந்தோறும் திங்கட்கிழமை தோறும் நம்ம வந்து அம்பாள் ஸ்ரீரங்க ரா நாச்சியாரை வந்து வழிபட வழிபட நமக்கு லக்கண விருத்தியாகும், நினைத்த காரியம் சித்தியாகும், கைகூடும், அனைத்தும் கைகூடும். ஸோ ஒரு பக்கம் லக்ன விருத்தியை பார்க்குறோம், இன்னொரு பக்கம் ஒவ்வொரு பாவத்துக்குரிய பதினொன்றாம் பாவம் அந்த பாவத்தை ஜெயிக்க வைக்கும், அந்த பாவத்தை சுபத்தன்மை அடைய வைக்கும். ஸோ இந்த அடிப்படையில் நாம் நாலாம் இடத்தை இப்போ வந்து சிந்திச்சிருக்கோம். நாலாம் இடத்திற்கு நீச்ச கிரகத்தோடு இணைச்சி வச்சு இந்த பலனை எடுத்திருக்கோம். இந்த நீச்ச கிரகம் என்ன செய்ய தேவை இருக்குன்னா மர வழிபாடு சிறப்பை தரும் அப்படிங்கிறது தான் இங்கே கண்டென்ட்டாக நம்ம பதிவு இருக்கிறோம். இதில் மிகப்பெரிய அனுபவத்தைனா, இப்போ துடையூர், திருச்சி பக்கத்தில் இருக்காங்கன்னா துடையூர் ஒரு கிராமம். அந்த துடையூரில் வந்து விரிஞ்சி மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. அந்த கோயில் ச விசமங்களேஸ்வரர் சேத்திரம். அந்த சேத்திரத்துக்கு பேக் சைடில் விரிஞ்சி மரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தோடைய பூக்கள் பூக்கள் பூக்கு பூக்கள் விழுந்திருக்கிற காலத்தில் அந்த வேர் வந்து அந்த பூவை அட்ராக்ட் பண்ணிக்கிறோம். இதை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது தம்பதியர்களை நான் அனுப்பி அங்கே விளக்கு போட சொல்லியிருக்கேன். அந்த மரத்துக்கு விளக்கு போட சொல்லியிருக்கேன். அந்த விளக்கு போட்ட ஒரு வாரத்துக்குள்ளேயே அவங்களுக்கு கணவன் மனைவி உறவு மேம்பட்டிருக்கு. அந்த ஃபோன் கால் வராமல் இருந்தவங்க ஃபோன் கால் வந்திருக்காங்க. இவங்க மனசு மாறி இருக்கு, ஒருங்கிணைப்பை நோக்கி பயணிச்சிருக்கு. இன்னும் சாட்சியாகவே சொல்லப்போனால் ஒன்றாவே சேர்ந்துருக்காங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இந்த மர வழிபாடை எத்தனை நாள் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு எட்டு வாரத்துக்கு மேலே எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் வந்து நமக்கு எல்லா விஷயமும் மெய்ப்பட ஆரம்பிக்கும். எனக்கு தெரிஞ்சு வழக்கமாகவே ஆக்கிக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் அதை எதிர்பார்க்கல, நாலாம் இடத்துங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் எடுக்க முடியல, பல விஷயங்களை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நாலாம் இடங்கிறது உணவு இருக்குது, உடை இருக்குது, உறவுகள் இருக்கிறது, வாகன சுகம் இருக்கிறது, நம்மளுடைய அனைத்து விதமான ஆறாம் பாவத்தோட விடுதலைகள் இருக்குது, வெற்றிக்கு ஊக்கஸ்தானமாக இருக்குது. வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடியது ஆறாம் பாவம். அந்த பாவத்திற்கு முன்விருத்தி பாவமாக இருக்கக்கூடிய ஸ்தானம் நாலாம் இடம். ஸோ அந்த நாலாம் இடம் வலுத்த ஜாதகம் ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட நான் கேட்குறேன், எனக்கிட்ட என்ன சார் இல்லாமல் இருக்குது? எனக்கிட்ட நல்ல கணவர் இருக்கார், நல்ல சொத்து இருக்குது, நல்ல பிள்ளைகள் இருக்காங்க, நல்ல சுகபோகமாக இருக்கிறேன், கூப்பிட்ட குரலுக்கு ஆளுக்கு எல்லா உறவுக்காரங்களும் வந்து சேர்றாங்க, எனக்கு என்ன சார் கவலை அப்படின்னு சொல்கிற ஜாதகத்தில் எடுத்து பார்த்தா நாலாம் இடத்தில் திக்பல நாலாம் இடத்தில் மிகப்பெரிய வலுவான ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருந்து சஞ்சரிக்கிறது. அதே இதை வந்து நம்ம நீச்ச கிரகம் இருக்கும்போது இது அனைத்திலுமே பங்கம் ஏற்படுகிறது. இந்த பங்கத்தை போக்கிக் கொள்ள எளிய வழிமுறை மர வழிபாடு. ஸோ அது என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அந்த மரத்தை எடுத்து நம்ம வழிபாடு எடுத்துக்கிற போது இயற்கையாக நல்லா இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமடைகிறாரு, ஆனால் மேச லக்னமாக இருக்கிறார்கள் என்றால் அப்போ செவ்வாய்க்குரிய நீச்சமான பூசத்தில் நிற்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க, நீச்ச வீடாக இருக்கிறது. அப்போ நம்ம அரச மரத்தை வழிபடும் போது தொடர்ந்து பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு அரச வளம் அரச மரத்தை நம்ம சுற்றி வரும்பொழுது அதனுடைய காஸ்மிக் எனர்ஜி லெவல் நம்ம உடல் சக்தியை மெருகூட்டுகிறது, நாலாம் பாவத்தை விருத்தி செல்கிறது. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வாழ்க்கை முறை பயணமாக பயணித்து வந்தாலே மிகப்பெரிய மாற்றம் உண்டு. குறைந்தது எனக்கு தெரிந்த ஒரு இருபத்தோரு வாரங்கள் செய்தோம் என்றால் மாற்றங்கள் வெகு விரைவாகவே மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான செய்தி. இரண்டாவது நான் இரண்டாவது சொல்ல இருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பசு இயற்கையிலே பார்த்தீங்கன்னா பசு வந்து பாஸ்பரஸ் சக்தி கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு மிருகம் மிருகம் ஒரு அந்த மிருகம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பசுவை சுற்றி பயணிச்சுட்டு வாங்க, பசுவோட நிறைஞ்சிருங்க அப்படிங்கிறது ஒரு யாகம் வளர்த்ததுக்குரிய தன்மையை வந்து தூண்டிவிடும். இந்த பாஸ்பரஸை பற்றி ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இந்த பாஸ்பரஸ் முக்கியமான ஒரு உப்பு. மனிதனுடைய பாஸ்பரஸை வந்து ஒரு லெவலுக்கு கீழே கம்மி பண்ண கம்மி பண்ண தான் கர்மா குறையும். இப்போ லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுகள் என்ன செய்யும்னு நினைக்கிறீங்க? தோஷத்தை விருத்தி பண்ணும். தோஷத்தை எப்படி விருத்தி பண்ணுதுன்னா, மனிதனுடைய உப்பு சத்தில் பாஸ்பரஸ் சக்தியை விருத்தி செய்கிறது. ஸோ அதன் மூலமாக தான் தோஷங்கள் வெளிப்படுகிறது. அந்த தோஷங்களை குறைப்பதற்கு மர வழிபாடும் சிறப்பு. குறைந்தது இரண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த மரத்துக்கு அடியில் இருக்கும் பொழுது நம்மளுடைய பாஸ்பரஸோட லெவல் குறைகிறது. அதனால் இயற்கையான சுகம் விருத்தி ஆகிறது. இதனால தான் கோயில்களில் வந்து ஸ்தலங்களை வந்து முக்கியப்படுத்தி ஸ்தல ஸ்தல மரம், அதாவது தீர்த்தம், மூர்த்தி, ஸ்தலம், இந்த மூணையும் மையப்படுத்தி தான் நம்ம வந்து கோயில்கள் அதில் வந்து இன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் எப்பயுமே இருக்கும். அதை நம்ம முக்கியமாக வந்து ஸ்தலத்தை நம்ம உபயோகப்படுத்தாமலே இருக்கிறோம். உபயோகப்படுத்த உபயோகப்படுத்த சுகஸ்தானம் விருத்தியாகும்.